ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை நான் உங்களிடம் பகிர விரும்புகிறேன். பூமியில் விதைக்கப்பட்ட விதை கூட எதிர்ப்பை சமாளித்து முளைத்து காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் காட்டில் சிங்கத்தால் கொல்லப்படுகின்ற நிலையில் உயிர் வாழும் மான் கூட பிரச்சனைகளை சமாளிக்கின்றது. பெரிய மீன்களால் ஆகாரத்திற்காக விழுங்கப்படும் நிலையில் இருக்கும் சிறிய மீன்களும் கடலில் புலம்பாமல் வாழ்கின்றன. மனிதர்களால் எப்பொழுது வேண்டுமானாலும் வெட்டப்படுகின்ற வாழ்க்கையை அனுபவிக்கின்ற மரங்களும் நிமிர்ந்து நிற்கின்றனர். ஒவ்வொரு நாளும் ஆகாரத்திற்காக பல மைல்கள் தூரம் பறந்தாக வேண்டிய பறவைகளும் மனம் சலிப்படையாமல் முயற்சி செய்கின்றன. சிறியதான உடலையும் பல கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் எறும்புகள் கூட துவண்டு போகாமல் வாழ்ந்து காட்டுகின்றன. தண்ணீரே இல்லாத பாலைவனத்தில் உயிர் தரிக்க வேண்டிய நிலையில் இருக்கும் ஒட்டகங்களும் எங்கும் ஓடி போகாமல் அதில் வாழ்ந்து காட்டுகின்றன. ஒரு நாள் மட்டுமே வாழ்க்கை என்ற நிலையில் இருக்கும் பல வகை பூச்சிகளும் அந்த ஒரு நாளில் உருப்படியாக வாழ்கின்றன. இப்படி பல கோடி உயிரினங்கள் உலகில் வாழ முடியுமென்றால் நம்மால் வாழ முடியாதோ? எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டிய வாழ்க்கை, அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் தப்பிக்க பார்க்க வேண்டும்? அதை ஏன் அழுது கொண்டு வாழ வேண்டும்? மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்ந்துதான் பார்ப்போமே. இது உன் வாழ்க்கை என்ற போது மிச்சம் இருப்பது ஆனந்தத்தை தவிர வேறு என்ன இருக்கிறது? ஆகவே ஆனந்தமாக வாழுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள், உலகுக்கு ஒரு சான்றாக. நம்முடைய இது நாள் வரை வாழ்க்கையையும் திரும்பி பார்த்தால் இந்த வாக்கியத்தின் மகத்தான உண்மையை உணர முடியும். எத்தனை வெற்றிகள், எத்தனை தோல்விகள், எத்தனை மகிழ்ச்சிகள், எத்தனை துக்கங்கள் எல்லாம் வந்து சிறிது காலம் தங்கி கடந்து போயிருக்கின்றன. வந்ததெல்லாம் நம்மை விட்டு போவதால் நம்முடையதல்ல என்பது உறுதியாகிறதல்லவா? வந்து போவதெல்லாம் நம்முடையதல்ல என்பதால் நாம் வெறும் பார்வையாளர்களே. எத்தனை நண்பர்கள், எத்தனை பகைவர்கள், எத்தனை உறவுகள் நம் வாழ்வில் முக்கிய அங்கம் வகித்து வெறும் நினைவுகளை மட்டும் நம்மிடம் விட்டு போயிருக்கிறார்கள். வாழ்வில் வந்ததெல்லாம் நம்மை கடந்து சென்று கொண்டு தானே இருக்கின்றன. எனவே வாழ்வில் நேர்மறை எண்ணங்களோடு ஆனந்தமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.